செடியில பந்து பூ பார்த்திருப்போம். ஆனா இது மரத்தில் பூக்கும். இதுதான் கடம்பு மரம். இதன் அறிவியல் பெயர் Neolamarckia cadamba. இந்த மரம் தென்னிந்தியாவிலிருந்து தென்கிழக்கு ஆசியா வரை பரவலாக காணப்படும். மழைக்காலத்தில் மஞ்சள் செம்மஞ்சள் நிற பந்து பூக்கள் மலர்கின்றன. ஒவ்வொரு பந்தும் நூற்றுக்கணக்கான சிறிய மணமிக்க மலர்களாலானது. இந்த மணம் தேனீக்கள், வண்ணத்துப் பூச்சிகள், பறவைகளை ஈர்க்கும். கிருஷ்ணர் கடம்பு மரத்தின் கீழ் புல்லாங்குழல் வாசித்த கதை நம்ம புராணங்களில் பிரபலமானது. இந்த மரம் புனிதமாக கருதப்படுகிறது. கோவில்களின் அருகே நடப்படுகிறது. கடம்பு மரத்தின் பட்டை, இலை, பழம், பூ எல்லாமே மருத்துவ பயன்பாடு உள்ளது. இதன் பட்டை காய்ச்சல், தோல் நோய், வலி ஆகியவற்றில் கஷாயமாக கொடுக்கப்படுகிறது. இதன் இலைச்சாறு புண்கள் மற்றும் தோல் வீக்கத்தில் பூசப்படுகிறது. இதன் பூக்கள் மனதை அமைதியாக்கும் மணம் தரும். வேர் வயிற்றுப் பிரச்சினைகள், குடல் வலி ஆகியவற்றில் பயனுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மரம் வேகமாக வளர்ந்து நல்ல நிழல் தரும். மழைக்காலத்தில் மலரும் இதன் பூக்கள் சூழலை அழகாக்கும். இது சூழல் சுத்தத்திற்கும் மண் ஈரப்பதம் காக்கவும் உதவுகிறது. கடம்பு மரம் இயற்கையின் அழகும் மருந்தும் நிழலும் தரும் பரிசு. நீங்கள் உங்கள் வீட்டின் அருகே நடவாய்ப்பு கிடைத்தால் இந்த அற்புத மரத்தை நட்டுவிடுங்கள். அப்படின்னா நம்ம இயற்கையையும் நம்ம ஆரோக்கியத்தையும் காப்போம்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இனிய நாள் வாழ்த்துக்கள்.